Welcome back to V food paradise and all. இன்றைக்கி ஈஸியாக ஹெல்த்தியாக vazhaithandu poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். vazhaithandu வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செய்கிறதுனாலும் செஞ்சுக்கோங்க. இது வந்து ஒயிட்டாக ஆகிறதுக்கு என்ன பண்ணலான்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி vazhaithandu வாங்கி நல்லா சாப் பண்ணி தண்ணியில் மோரோ இல்லை தயிர் விட்டு நல்லா கலந்து அந்த தண்ணியில் இந்த வாழைத்தண்டை போட்டு வைங்க. கண்டிப்பாக வந்து கருத்த vazhaithandu கூட வெள்ளையாயிடும். கட் பண்ணும் போது நல்லா அந்த நாரெல்லாம் நீக்கிடுங்க, இல்லைன்னா சாப்பிடும் போது வந்து அது வாயில் தட்டுப்படும். ஒரு மூணு டீஸ்பூன் பாசிப்பருப்பை ஒரு பவுலில் போட்டு இதை மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. சமைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஹவர் முன்னாடி இதை மாதிரி ஊற வச்சுடுங்க. ஒரு கையளவு உளுந்து, மூணு காய்ந்த மிளகாய். இந்த மூணு காய்ந்த மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு நல்லா ஹீட் ஆனதும் அதில் எண்ணெயை ஊற்றிடுங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதும். எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் அதில் வந்து தாளிப்புக்கு கடுகு, அந்த கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் சீரகம், கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சதும் இதில் நாம் எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பை போட்டுடலாம். நீங்கள் புதுசாக இப்போ தான் சமைக்க கற்றுக்குறீங்கன்னா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுடுங்க, இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்போ தான் வந்து அந்த பருப்பு வந்து கருகாமல் இருக்கும். இப்போ நம்ம காஞ்ச மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எண்ணெயில் போட்டு அதை நல்லா எண்ணெயிலேயே வறுபட விடுங்க. அதுக்கு தான் சிம்மில் வைக்க சொல்லியிருக்கேன், இல்லைன்னா நெடி ஆகிடும். நல்லா கொஞ்சமாக செவந்து வரப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்கு. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை எண்ணெயிலேயே போட்டு வதங்க விடுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறதுனால அசிடிட்டி இல்லாமல் இருக்கும், ஜீரணமாயிடும். எந்த விஷயமானாலும் சாப்பிட்றப்ப ஜீரணமாயிடும். ஸோ அந்த விஷயத்துக்கு தான் நம்ம பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும், நம்ம வந்து போட்டிருக்க அந்த உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை தண்ணியிலேருந்து ட்ரை பண்ணி எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ இதை கலர்றதுக்கு முன்னாடி டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க.
இப்போ இன்பிட்வீன் நல்லா கரண்டி வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. அதில் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பை வந்து இதில் கொட்டி அதில் வந்து வேக வைக்கிற மாதிரி, because பாசிப்பருப்பு நம்ம வேக வைக்கல, ஸோ இதை வந்து கவர் பண்ண மாதிரி இந்த வாழைத்தண்டு எல்லாத்தையுமே அது மேலே மூடின மாதிரி வச்சுடுங்க. அப்போ தான் வந்து அது வந்து குக் ஆகும். இது வந்து தம் போடுற மாதிரி ப்ராசஸ் தான். நம்ம இதுக்கு மேலே இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்க மாட்டோம். ஏன்னா வாழைத்தண்டே வந்து நீர் விடும். அதையே வந்து நம்ம தண்ணியில் தான் ஊற வச்சு எடுத்து போட்டிருக்கோம். இந்த டைமில் சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வெந்ததும் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா ஆவி பறக்க நல்லா சுட சுட நம்ம செய்ய வேண்டிய அந்த பொரியல் வந்து டேஸ்டியாக ரெடி ஆகிடும். இந்த பொரியலை நம்ம காரக்குழம்பு கூட சாம்பார் சாதத்து கூடலாம் சேர்த்து வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சமைச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.